சட்டமன்றத்தில் பாமகவுக்கு ஆதரவாக பேசிய பண்ருட்டி வேல்முருகன், வேடிக்கை பார்த்த திமுக வன்னியர் எம்எல்ஏ. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு பாட்டாளி மக்கள் கட்சி நெடுங்காலமா போராடிக்கிட்டு இருக்கு. தேர்தல் வருகின்ற போதெல்லாம் வன்னியர்களை ஏமாத்துறதுக்காக பொய் புலிகிட்டு கடந்த திமுக இப்போ வன்னியருடைய வயிற்றிலே அடிச்சிருக்கு. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாதுன்னு திமுக பகிரங்கமா வன்னியருடைய வயிற்றுல அடிச்சு சட்டமன்றத்துல அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு பலதரப்பட்ட மக்களிடமிருந்து எதிர்ப்பும் கிளம்பி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துல திமுகவுக்கு எதிராக கருத்துக்களை முன் வச்சு கோஷங்களை முன் வச்சாங்க. ஆனால் நானும் வன்னியர் தானே ஜெயிச்சு சட்டமன்றத்திற்கு போன எந்த திமுக எம்எல்ஏவும் வாய் திறக்கல, எந்த அதிமுக எம்எல்ஏவும் வாய் திறக்கல. தமிழ்நாட்டிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும், அதற்கான அதிகாரம் முதலமைச்சருக்கு இருந்த போதும் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டா அவன் படிச்சிருவா முன்னேறிடுவா என்கின்ற காரணத்தினால சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்குது. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் தன்னந்தனியாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கள்ளமௌனம் சாதிச்சாங்க. வன்னியருடைய வாழ்வை பறிப்பதற்கு தானும் வன்னியர்னு சொல்லி திரியிற அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் மூலியமாவே பொய்யான ஒரு அறிக்கையும் வாசிக்க வச்சாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திமுக இருக்கக்கூடிய எந்த ஒரு வன்னியர் எம்எல்ஏக்களும் வாய் திறக்கவே இல்லை. பண்ருட்டி எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் மட்டும் எழுந்து எத்தனையோ தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிங்க, மத்திய அரசோடு தமிழக அரசு இணக்கமாக இல்லாத காரணத்தினால மத்திய அரசு எந்த தீர்மானத்துக்கும் அங்கீகாரம் கொடுக்கல, நிறைவேற்றல. ஆனால் இதே சாதிவாரி கணக்கெடுப்பை பக்கத்து மாநிலங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க, அதை முன்மாதிரியா வச்சு நாமளே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு பண்ருட்டி வேல்முருகன் பேசியிருக்கிறார். நமக்கே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கின்ற போது எதுக்கு மத்திய அரசு கிட்ட நீங்க தொங்கிட்டு கிடக்குறீங்க, மத்திய அரசு ஏன் கை காட்டுறீங்க, மத்திய அரசு ஏன் காரணம் காட்டி தப்பிக்க முயற்சிக்கிறீங்கன்னு சட்டமன்றத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு பண்ருட்டி வேல்முருகன். ஆயிரம் அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும், ஆயிரம் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் பண்ருட்டி வேல்முருகனுடைய இந்த பேச்சுக்கு நிச்சயமா நிச்சயமா உளமாற நான் பாராட்டு. இதுல அவர் தீர்க்கமா நின்னு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல திமுகவுக்கு எதிரா திரும்பினார்னா இன்னுமே வரவேற்போம். சட்டமன்றத்துல ஏதோ பதிவு பண்ணுவோம் என்றதோட அவர் கடமையை முடித்துக் கொள்ளாம இந்த வன்னிய சமுதாயத்தினால்தான் நம்ம 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆனோம் என்பதை நினைத்து பார்த்து இதில் தீர்க்கமாக நின்று விக்கிரவாண்டியில திமுகவுக்கு பாடம் புகட்ட வேல்முருகன் தயாராக இருப்பாரா என்கின்ற கேள்வியும் எழுது. ஆனபோதும் 36 எம்எல்ஏக்கள்ல பாமக எம்எல்ஏக்களை தவிர்த்து அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்த போதும் கூட துணிச்சலோடு வேல்முருகன் எழுந்து கேட்ட கேள்விக்கு மனமார்ந்த நன்றி கலந்த பாராட்டுக்கள்.